علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا فهم لنا إلا ما فهمتنا إنك أنت الجواد الكريم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا ونبينا حبيبنا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من لا يرحم لا يرحم. قال أبو هريرة رضي الله تعالى عنه: التقوى هاهنا. صدق رسول الله صلى الله عليه وسلم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுவதாக. ஈருலகத் தலைவர் சன்மார்க்க போதகர் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வார்த்தையை வாழ்க்கையாக மாற்றி அமைத்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், இன்னும் ஜும்ஆவினுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வேண்டி இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற நம்மின் மீதும் வர வரவிருக்கின்ற நம்முடைய சகோதரர்களின் மீதும் உலக முஸ்லிம்கள் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக்குக. அல்லாஹுவும் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வுலகில் எப்படி வாழ வேண்டும் என்பதாக நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் வாழ வேண்டும் என்ற வசியத்தை உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டியவனாக என்னுடைய உரையை நான் துவங்குகின்றேன். இத்தகுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இஸ்லாமிய வருடப்பிறப்பின் முதல் நாளாக இருக்கின்றது. நம்மில் பலருக்கும் ஆங்கில புத்தாண்டு எந்த மாதத்தில் துவங்கும் என்பது தெரியும். அதே போன்று தமிழ் வருடப்பிறப்பு எந்த மாதத்திலிருந்து துவங்கும் என்பதும் தெரியும். இஸ்லாமியர்களாக இருக்கின்ற நம்மில் பலருக்கு இஸ்லாமிய ஆண்டு எந்த மாதத்திலிருந்து துவங்குகின்றது என்பது தெரிவதில்லை. அப்படியே தெரிந்திருந்தாலும் அந்த மாதத்தின் முதல் நாள் எந்த தேதியில் வருகின்றது என்பது தெரிவதில்லை. இன்று முஹர்ரம் பிறை ஒன்று என்பது நம்மில் பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். கண்ணியம் நிறைந்தவர்களே, இன்றைய தினம் இஸ்லாமியர்களுக்கு புத்தாண்டாக இருக்கிறது, இஸ்லாமிய வருடப்பிறப்பாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இஸ்னா அஷர ஷஹ்ரா. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை பனிரெண்டாக ஆக்கியிருக்கிறேன். எப்போது இந்த மாதத்தை பனிரெண்டாக ஆக்கினேன் தெரியுமா? ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியை படைப்பதற்கு முன்னதாகவே மாதங்கள் பனிரெண்டு என்பதாக நான் முடிவு செய்துவிட்டேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், மின்ஹா, அந்த மாதங்களிலிருந்தும் இருக்கிறது, அர்பஅத்துன் ஹுருமுன், நான்கு கண்ணியமான மாதங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடர்ச்சியில் சொல்லுவான், ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், அந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்பது கொண்டு நோக்கம், இது போன்ற மாதங்களில் நீங்கள் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாகவே பாவம் செய்யக்கூடாது. இந்த நான்கு மாதங்களில் இன்னும் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பது அதை கொண்டு நோக்கம். இந்த மாதங்களில் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்பதாக சொல்லுகின்றார். அந்த மாதங்களில் ஒன்றுதான் முஹர்ரம் மாதமாக இருக்கிறது. மொத்தம் நான்கு மாதங்கள், துல்கஅதா, துல்ஹஜ், இந்த இரண்டு மாதங்களும் நம்மை விட்டு சென்று விட்டது. முஹர்ரம் மாதம் என்பதும் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒன்று. மற்றொரு மாதம் ரஜப்.
மொத்தம் நான்கு மாதங்கள். அந்த நான்கு மாதங்களில் ஒன்றான முஹர்ரம் மாதத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இது போன்ற மாதங்களில் பாவங்கள் செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்பதாக சொல்லுகின்றான். சொல்லிவிட்டு அந்த வசனத்தின் தொடர்ச்சியில் சொல்லுவான், வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபா. நீங்கள் முஷ்ரிகீன்களோடு போர் புரியக்கூடாது, அவர்களும் உங்களோடு சண்டையிட மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மாதங்களில் போர் செய்வது தடை. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த நான்கு மாதங்களில் போர் செய்வது தடை. அந்த வசனத்தின் தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்லுவான், வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் இறையச்சம் உடையவர்களோடு இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதங்களில் போர் செய்வது தடை. ஆனால் இன்றைய காலகட்ட சூழ்நிலை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கடந்த மாதங்களிலே இது போன்ற நிலை ஏற்பட்டிருந்தது என்பதை. கடுமையான போர் ஏற்பட்டது. இஸ்லாமிய நாடுகள் போரில் இறங்கியது. வேறு வழியில்லை. போர் செய்வது தடையாக இருந்திருந்தாலும் அவர்கள் போரை தொடங்கவில்லை என்று சொன்னால் பலஸ்தீனத்தில் என்ன நடந்ததோ அந்த நிலை நடந்திருக்கும். வேறு வழி இல்லாமல் போரில் ஈடுபட்டு விட்டார்கள். அவர்களுக்கு இறைவனுடைய உதவி கிடைக்கட்டும், கண்டிப்பாக கிடைக்கவும் செய்யும். அல்லாஹ் சொல்லுகின்றான்ல, அந்த வசனத்துல சொல்றான், வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களோடு இருக்கிறான் என்பதாக. கண்ணியம் நிறைந்தவர்களே, அந்த மக்களினுடைய ஈமான் எப்படி இருக்கிறது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதை வைத்து நான் சொல்லுகின்றேன் என்றால், வலைதளங்களிலே வந்த ஒரு செய்தி, ஈரான் நாட்டினுடைய அதிபர் தன் மக்களை அழைத்து பயான் செய்கிறார். பயானுடைய துவக்கத்தில் ஹம்து ஸலவாத் ஓதுகின்ற வழமை அத்துணை ஹாத்திபுகளுக்கும் உண்டு, ஹுத்பா பிரசங்கம் செய்கின்ற அத்துணை நபர்களுக்கும் உண்டு. நான் என்னுடைய பயானை துவங்கும் போதும் கூட ஹம்து ஸலவாத் ஓதிதான் துவங்கினேன். நான் பயானை துவங்குவதற்கு முன்னால் அரபியில் ஒரு சில வாசகங்கள் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபியினா வ ஹபீபினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு பெயர் ஹம்து ஸலவாத். அல்லாஹுவை புகழ்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லி ஆரம்பிப்பதற்கு ஹம்து ஸலவாத் என்பதாக சொல்லப்படும். அந்த ஹம்து ஸலவாத்தை அவர் ஓதுகின்றார்.
ஓதுகின்ற போது ஹம்து ஸலவாத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அந்த ஸலவாத்து சொல்லுகின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படும், முஹம்மது என்ற பெயர் உச்சரிக்கப்படும். அப்படி அவர் முஹம்மது என்ற பெயரை உச்சரித்ததும் அந்த அவையில் இருந்த அத்துணை நபர்களும் ஒருமித்த குரலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொல்லுகின்றார்கள். கண்ணியம் நிறைந்தவர்களே, அவர்களுடைய ஈமானை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பயான் செய்கின்ற போது, நான் மாத்திரமல்ல, இங்கே பயான் செய்கின்ற ஆலிம்கள் அத்துணை நபர்களும் பயான் செய்கின்ற போது அதிகமாக பயன்படுத்துகின்ற வார்த்தை காலல்லாஹ், கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொன்னான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய நாவிலிருந்து எத்தனை நபர்களுக்கு ஸலவாத்து வந்தது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, அந்த பயானின் தொடர்ச்சியில் அவர் ஒரு வசனத்தை ஓதுகின்றார். ஓதுகின்ற போது சொல்லுகின்றார், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன் என்ற வா என்ற வசனத்தை ஓதி காண்பிக்கிறார். இதற்கு என்ன அர்த்தம்? மக்களை பார்த்து சொல்லுகின்றார், வலா தஹினு, நீங்கள் பயப்பட வேண்டாம், திடுக்கமடைய வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருந்தால், அல்லாஹுவை நீங்கள் பரிபூரணமான முறையில் நம்புகிறீர்கள் என்றால் நீங்கள் தான் மிகச் சிறந்தவர்கள் என்பதாக தன்னுடைய மக்களுக்கு அவர் பிரசங்கம் செய்கிறார். கண்ணியம் நிறைந்தவர்களே, அவர்களுடைய ஈமானை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அல்லாஹ் அவர்களோடு இருக்கிறான், அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியையும் தருவான். அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை பற்றி சொல்லுகின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா தகூமு ஸாஆ, கியாமத்து நாள் வராது, ஹத்தா துகாத்திலுல் யஹூத, யஹூதிகள் யூதர்கள் அத்துணை நபர்களும் கொல்லப்படுகின்ற வரை கியாமத்து நாள் வராது. ஹத்தா யகூலுல் ஹஜரு வராஅஹுல் யஹூதி யா முஸ்லிம் ஹாதா யஹூதி வராஇ ஃபக்துலுஹு. எந்த அளவுக்கு என்றால், ஒரு யஹூதி முஸ்லிமுக்கு பயந்து கல்லுக்கு பின்னாலோ மரத்துக்கு பின்னாலோ போய் ஒளிந்து கொண்டால் அந்த கல்லும் மரமும் முஸ்லிமை அழைத்து சொல்லும், யா முஸ்லிம், யகூதி என்னுடைய எனக்கு பின்னால் இருக்கிறான், அவனை வந்து நீ கொல்லு என்பதாக சொல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இன்று எந்த விதமான இரக்கமும் இல்லாமல் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் சாதாரண குடிமக்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இரக்கம் காட்டாமல் இருக்கிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லா இரஹம் லா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். இன்று அவன் இரக்கம் இல்லாமல் இருப்பதின் காரணத்தினால் கியாமத்து நாளின் நெருக்கத்தில் அவனும் இரக்கம் காட்டப்படாமல் கண்டிப்பான முறையிலே அத்துணை நபர்களும் கொலை செய்யப்படுவார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், முத்தகீன்களோடு இருக்கிறான் என்பதாக சொல்லுகிறானே. தக்குவா என்றால் என்ன, தக்குவா எங்கு இருக்கிறது என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ் கலையிலே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு சஹாபி. அவர்கள் அறிவித்ததை போன்று எந்த சஹாபியும் ஹதீஸ்களை அறிவித்தது கிடையாது. அந்த அளவிற்கு ஹதீஸை கற்றிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் இப்படி பதிவு செய்யப்படுகின்றது, சஹாபாக்கள் தன்னுடைய சுய தேவைகளுக்காக வேண்டி வேலைக்கு சென்று விடுவார்கள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வேலையே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து ஹதீஸுகளை கற்றுக்கொள்வதுதான் என்பதாக. அத்துணை ஹதீஸுகளை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அத்தக்வா, இறையச்சம் என்பது ஹாஹுனா என்பதாக சொல்லுகின்றார்கள். ஹாஹுனா என்பதாக சொல்லி தன்னுடைய நெஞ்சை சுட்டி காட்டினார்கள் என்பதாக ஹதீஸ் விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். கண்ணியம் நிறைந்தவர்களே, தக்வா இறையச்சம் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது, உள்ளத்தோடு தொடர்புடையது. நாம் ஒரு தவறை செய்கின்றோம், ஒரு பாவத்தை செய்கின்றோம், செய்ய நினைக்கின்ற போது இது பாவம், இதை செய்தால் அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான் என்பதாக விளங்கி அந்த பாவம் செய்வதிலிருந்து விளங்கி விலகிக் கொள்கிறோமே, அதுதான் இறையச்சம், தக்குவா. அந்த தக்குவா நம்மிடத்தில் வர வேண்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறான். இஸ்லாத் என் இஸ்லாம் என்ற ஒரு பொக்கிஷத்தை கொடுத்து நம்மை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். இஸ்லாத்தை கொண்டு கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்பதாக நான் சொல்லவில்லை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இஸ்லாமை கொண்டுதான் ஒரு மனிதனுக்கு கண்ணியம் கிடைக்கிறது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு வரலாற்றை இங்கே பதிவு செய்ய வேண்டும். பலஸ்தீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலேயும் பலஸ்தீனத்திலே உள்ள பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா கிறிஸ்தவர்களுடைய கையில் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படை சென்று பலஸ்தீனத்தை வெற்றி கொண்டு பைத்துல் முகத்தஸை கைப்பற்றினார்கள். ஆனால் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சாவியை கொடுப்பதற்கு மறுத்துவிட்டார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இருந்த பாதிரிமார்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் பைத்துல் முகத்தஸினுடைய சாவியை தருகிறோம், ஆனால் உங்கள் கையில் தரமாட்டோம். உங்களுடைய ஹலீஃபா வர வேண்டும். உங்களுடைய ஹலீஃபாவாக இருக்கின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர வேண்டும். அப்படி வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் உங்களுக்கு சாவியை தருவோம் என்பதாக சொல்லுகின்றார்கள். உடனே செய்தி அறிவிக்கப்படுகின்றது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே. கண்ணியம் நிறைந்தவர்களே, எப்பேற்பட்ட சஹாபி, பல நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த மிகப்பெரிய ஜனாதிபதி ஒரு ஒட்டகையையும் அவர்களோடு சேர்த்து சாலிம் என்கின்ற ஒரு அடிமையையும் அழைத்து வருகிறார்கள். படை பட்டாளத்தோடு வரவில்லை. இன்று ஒரு முதலமைச்சரோ அல்லது பிரதமரோ எங்கேயாவது செல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு பாதுகாப்பு, எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் ஒரே ஒரு ஒட்டகம், அவர்களோடு ஒரு அடிமை, அதிலேயும் ஒட்டகத்தில் வருகின்ற போது சிறிது நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து வருவார்கள் ஒட்டகத்தில், பிறகு இறங்கி விடுவார்கள். அடிமையை ஏற்றி ஒட்டகத்தில் உட்கார வைத்துக் கொள்வார்கள். ஒட்டகத்தை இழுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு செல்ல ஒட்டகத்தில் அடிமை அமர்ந்திருப்பார். ஜனாதிபதி ஒட்டகத்தை இழுத்து செல்வார். இது போன்றுண்டான நிலைமையில் மதீனாவிலிருந்து பலஸ்தீனத்திற்கு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் வருகிறார்கள். பலஸ்தீனத்தை நெருங்குகின்ற போது ஒட்டகத்தில் அமர்ந்து வருகின்ற டேன் சாலிம் அடிமையிடத்திலே இருக்கிறது. அந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் இறங்கிக் கொள்கிறேன், நீங்கள் ஒட்டகத்தில் அமர்ந்து வாருங்கள், பலஸ்தீனத்தை நெருங்கிவிட்டோம், அதனால் நீங்கள் ஒட்டகத்தில் அமர்ந்து வாருங்கள் என்பதாக சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதையெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உன்னுடைய முறை என்றால் நீதான் அமர்ந்து வர வேண்டும், நான் நடந்து வருவேன் என்பதாக சொல்லி நடந்து வந்தார்கள். பலஸ்தீனத்தை நெருங்கியதும் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய தோற்றத்தை கண்டவுடன் உமர் ரலியல்லாஹு இடத்திலே சொன்னார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுடைய ஆடையை நீங்கள் சற்று மாற்றிக்கொண்டால் நல்லா நன்றாக இருக்கும். காரணம் என்ன தெரியுமா?
முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கு முஹத்திஸீன்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அணிந்து வந்த ஆடையில் பனிரெண்டு ஓட்டைகள் இருந்தது என்பதாக. ஜனாதிபதியினுடைய ஆடையில் பனிரெண்டு ஓட்டைகள் இருந்தது. அந்த அடிப்படையில் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லுகின்றார்கள், அமீருல் மூமினின் அவர்களே, உங்களுடைய ஆடையை நீங்கள் சற்று மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக. ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அபு உபைதா, உன் அல்லாத மற்ற எவராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தால் அவருக்கு மறக்க முடியாத தண்டனையை நான் கொடுத்திருப்பேன். ஏன் தெரியுமா? இந்த உமருக்கு இந்த ஆடையின் மூலமாகவா கண்ணியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னா குன்னா அலல்ல கௌமின், நான் கேடு கெட்டவனாக இருந்தேன், மோசமானவனாக இருந்தேன். எந்த அளவிற்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொல்லுவதற்கு துணிவுடன் இருந்தவன். ஆனால் ஃபஹ்ஸனல்லாஹு, அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தினான், பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு என்னை கண்ணியப்படுத்தினான். என்னை மாத்திரமல்ல, ஒவ்வொரு முஸ்லிமையும் அல்லாஹ் இஸ்லாத்தின் மூலமாக கண்ணியப்படுத்துகிறான் என்பதாக சொல்லி அதே ஆடையோடு சென்று சாவியை கைப்பற்றினார்கள் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு கண்ணியம் என்பது இஸ்லாத்தின் மாத்திரம்தான் இருக்கிறது. அவன் அடி அவன் அணிகின்ற ஆடையிலோ அவன் வாகனிக்கிற வாகனத்திலோ அவனுக்கு கண்ணியம் கிடையாது. மாறாக அவனிடத்தில் இருக்கின்ற இஸ்லாத்தின் மூலமாக தான் கண்ணியம் இருக்கிறது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியம் நிறைந்தவர்களே, அப்பேற்பட்ட இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் என்றால் என்னவென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸகா. ஐந்து கடமைகளையும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் என்றால் இதுதான். இந்த இஸ்லாத்தின் விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, நம்முடைய தொடர்பு உலகத்தின் பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தொடர்பை அல்லாஹுவின் பக்கம் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றுகின்ற போது அல்லாஹினுடைய உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் எவரின் பக்கமும் தேவையாக தேவையில்லை. அதற்கு ஒரு நிகழ்வை நான் சொல்லுகின்றேன். திண்டுக்கல்லில் நடந்த ஒரு நிகழ்வு, வலைதளத்தில் வந்த ஒரு செய்தி. திண்டுக்கல்லை சார்ந்த ஒரு மனிதர், பெயர் குறிப்பிடப்படவில்லை, மோர் கடை வைத்திருக்கிறார். ரோடுகளில் போட்டு விற்பாங்கல்ல மோர் தயிர், அந்த கடை போட்டிருக்கிறார். அவர்கிட்ட இரண்டு வாலிபர்கள் வருகிறார்கள்.
வந்த வாலிபரில் ஒருவர் சொல்லுகின்றார், ஐயா நாங்கள் இந்த மாதிரி கொடைக்கானலுக்கு வந்தோம், வர்ற வழியில வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு, பெட்ரோல் போடுவதற்குண்டான காசு இப்போதைக்கு எங்கள் கையில் இல்லை, உங்களால் முடிஞ்சால் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாங்க, நாங்கள் அதை வைத்து பெட்ரோல் போட்டுக்கொண்டு ஏடிஎம்முக்கு போய் ஏடிஎம் வச்சுருக்கோம், அதன் மூலமாக பணம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு இஸ்லாமியர், மோர்க்கடையை வைத்திருப்பவர் இஸ்லாமியர். அவர் சொல்லு அவர் உடனே பணத்தை கொடுத்து வருகிறார். வாங்கின உடனே அந்த வாலிபர் சொன்னார், ஐயா நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறோம், இந்த மாதிரி போய் உதவின்னு கேட்டால் யாராவது உதவி செய்கிறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படி யாராவது உதவி செய்தால் அவர்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருந்தோம். நாங்கள் கேட்ட மாதிரியே நீங்கள் உதவி செஞ்சிட்டீங்க, அதனால நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், இதை நீங்கள் பரிசா வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது அந்த மோர் கடைக்காரர் சொன்னார், நாள் முழுவதும் வெயிலில் நிற்பவர், நாள் முழுவதும் அவர் மோர் விற்றாலும் கூட ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, குறைவாகத்தான் கிடைக்கும். அவர் சொல்லுகின்றார், எனக்கு இந்த பரிசு வேண்டாம், அல்லாஹ் எனக்கு தினந்தோறும் பரிசளித்துக் கொண்டிருக்கிறான், அவன் தருகின்ற பரிசு மாத்திரம் எனக்கு போதும், இது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டார். நடந்த நிகழ்வு. கண்ணியம் நிறைந்தவர்கள், இதுபோன்று நாம் நம்முடைய தொடர்பை இறைவனோடு ஆக்கிக் கொள்ள வேண்டும். இறைவனோடு நம்முடைய தொடர்பை ஆக்கிக் கொள்ளுகின்ற போது இந்த உலகத்தினுடைய அத்துணை தேவைகளும் நமக்கு நிறைவேற்றி தரப்படும். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், நிச்சயமாக இறைவன் இறையச்சம் உடையவர்களோடு இருக்கிறான். அந்த இறையச்சம் நம்மிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வோடு நம்முடைய தொடர்பை ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.